ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. சுழல் சமச்சீர் தன்மைனா என்னன்னு பாருங்கள். ஒரு வடிவம் ஆனது மையத்தை பொறுத்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு குறைவாக சுழற்றும் போது அது நிலையை அடையுமானால் அந்த வடிவம் சுழ சுழல் சமச்சீர் தன்மை பெற்றிருக்கிறது எனலாம். ஒரு முழு சுற்றில் ஒரு வடிவமானது எத்தனை முறை அந்த வடிவத்தில் மேல் சரியாக பொருந்துகிறதோ அந்த எண்ணிக்கையே அதன் சுழல் சமச்சீர் வரிசை ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு வடிவம் இருக்குது, அது முந்நூற்றி அறுபது டிகிரி வந்து சுற்றணும் கரெக்டாக. அப்படி சுற்றிச்சுன்னா அது சுழல் சுழல் சமச்சீர் தன்மைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது எத்தனை முறை சுற்றுதோ அதுக்கு நம்ம அதோ அதுக்கு தான் அதுக்கு வரிசைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எடுத்துக்காட்டு பத்து அந்த மாதிரி டைப்பில் தான் கொடுத்துக்கிறாங்க. கொஷின் பாருங்கள், ஒரு தண்ணீர் தொட்டியில் மூடி மேன்ஹோல் கவர் சதுர வடிவில் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஒரு தொட்டியோட மூடி இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இது ஏ, இது பி, இது சி, இது டின்னு இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. தட் தொட்டியோட இது மேலே இருக்க மூடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, தண்ணீர் தொட்டியை மூடுவதற்கு எத்தனை வழியில் அந்த மூடியை பொருத்த இயலும்? அப்போது இது சுழல் தன்மையை பெற்றிருக்கும். அப்போது இது நம்ம சுற்றி எத்தனை முறை சுற்ற முடியும்னு எழுதணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அதன் சுழல் சமச்சீர் வரிசை என்னன்னு நம்ம ரெண்டாவதாக எழுதணும். அப்ப பாருங்க, இதனை தண்ணீர் தொட்டியை மூடுவதற்கு எத்தனை வழிகளில் மூடியை பொருத்த இயலும்னா அது நம்ம படம் வரையணும். அப்போ பாருங்க, இந்த நாலு மாதிரி படம் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதில் குத்துருக்க மாதிரியே வரும் ஏபி சிடின்னு. இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும், இது ஒன்றுங்களா. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டின்னு வரும். அதுக்கப்புறம் இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டி. அப்போ வழி இதுக்கு இந்த சைடில் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது ஏ, இது பி, இது சி, இது டினா இதுக்கு வழி இந்த ம இந்த இடத்துல இருக்கும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வழிகளில் வரும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த படம் தான். அதுக்கு அந்த படமும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி இணை நாலு வழிகளில் மூடலாம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு எத்தனை சுழல் வரிசை இருக்குன்னு கேட்டிருந்தாங்களா. அப்போது சுழல் சமச்சீர் வரிசை எவ்வளோ நம்ம சுற்றிருக்கோம்? இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, இது நாலு. அப்போ நாலு சுற்றுதுங்களா? இப்போ நாலு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த எடுத்துக்காட்டு முடிஞ்சிச்சு.